அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொது தமிழ் பகுதி 1 ஆ ஆ இ அப்படின்னு 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அந்த பகுதி ஆவில் இலக்கண பகுதி 1லிருந்து 19 பகுதிகள் வரை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். பகுதி ஆவில் கடைசி பகுதி இதுதான். இலக்கண பகுதியில் கடைசி பகுதி எதுகை மோனை இயைபு கண்டறிதல் அப்படிங்கிறது தான். இதற்கு நம்ம தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். இன்றைய காணொலிக்கு போகலாம். செய்யுளின் அடிகள் 3 வகையான அமைப்பை கொண்டிருக்கும். அது என்னென்ன அப்படின்னா மோனை, எதுகை, இயைபு அப்படிங்கிறது தான் அந்த 3 வகையான அமைப்பு. எது? செய்யுள் தான் அது. இவை செய்யுளை வகைப்படுத்த உதவுகிறது. செய்யுளின் அடிகளின் அமைப்பை பற்றி அறிந்து கொள்ள இந்த கட்டுரையை பார்க்கலாம். முதலாவதாக மோனை, அதனுடைய வரையறை. எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் வரையறை டெஃபினேஷனை தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான எடுத்துக்காட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ முதல்ல மோனை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பாடல் அல்லது செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ முதல் எழுத்து ஒன்றி வருதல். முதல் எழுத்து மோனை அப்படிங்கிறது இன்னும் இயல்பா எளிமையா சொல்லணும் அப்படின்னா அந்த அகர வரிசையில் எழுதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அகர வரிசையில் என்ன சொல்லிருமோ, மு மு மோ மோ அப்படின்னு சொல்லுவோம்ல, மு மு மோ மோ, இந்த வரிசை. அப்ப முதல் என்றால் மோனை, எளிமையாக சொல்லுறது. சரிங்க. இப்ப அந்த மோனையே என்னன்னு சொல்றோம் அப்படின்னா 2 வகையாக பிரிக்கிறாங்க. அப்ப அடி செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த செய்யுளில் அடியிலையும் வரலாம், சீர்களிலும் வரலாம். சீர் என்றால் என்ன, அடி என்றால் என்ன? இப்ப திருக்குறள் எடுத்துக்காட்டு திருக்குறள் பார்த்தோம் அப்படின்னா 2 அடிகள் இருக்கும். முதல் அடி, 2 அடி. அதில் முதல் அடியில் முதல் வரிசையில் உள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அந்த ஒவ்வொரு வார்த்தையும் சீர் அப்படின்னு சொல்றோம். முதல் அடி. அப்ப திருக்குறளை பொறுத்த வரைக்கும் முதல் அடியில் 4 சீர்கள் இருக்கும், இரண்டாவது அடியில் 3 சீர்கள் இருக்கும். ஒவ்வொரு திருக்குறளுமே முதல் அடியில் 4 சீரும், இரண்டாவது அடியில் 3 சீரும், மொத்தம் ஒவ்வொரு திருக்குறளும் 7 சீர்களை கொண்டிருக்கும். திருக்குறள் 2 அடிகளால் ஆனது. இதுதான் இந்த சீர்கள் அடி அடி அப்படிங்கிறது. இப்ப இந்த எதுகை மோனை அப்படிங்கிறது வெறும் திருக்குறளுக்கு மட்டுமல்ல, நம்ம பொதுவாகவே சொல்லிட்டோம், செய்யுள் அப்படின்னு வரக்கூடிய எந்த ஒரு தமிழ் செய்யுளா இருந்தாலும் அதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம், இந்த எதுகை மோனை இயைபை கண்டுபிடிக்க முடியும். அப்ப அதன் அடிப்படையில் செய்யுளில் முதல் 4 சீர்கள் முதல் அடி, மூன்று சீர்கள் உள்ளது இரண்டாம் அடி. அப்போ அந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஒரு சீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மேலே நான்கு சீர்கள் இருக்கும், கீழே மூன்று சீர்கள் இருக்கும். நான் எடுத்துக்காட்டுக்கு தான் திருக்குறள் சொல்றேன். அது புறநானூறு, அகநானூறு, எந்த ஒரு செய்யுளா இருந்தாலும் இந்த எதுகை மோனையை நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம எளிமையா தெரியணுங்கிறதுக்காக திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டு சொன்னேன். அப்போ மோனை அப்படிங்கிறது இரண்டு வகைன்னு சொன்னோம். அடி மோனை அப்படிங்கிறதுனா ஒவ்வொரு பாடல்ல 2 அடிகள் இருக்கலாம், 3 அடி இருக்கலாம், 4 அடிகள் இருக்கலாம், 5 அடிகள் கூட இருக்கலாம். அப்போ அடியை பொறுத்து அதனுடைய சீர்கள் ஒன்றி வரலாம், முதல் எழுத்து ஒன்றி வரலாம். இல்ல சீர்களை பொறுத்து அது ஒன்றி வரலாம். அப்ப அதுதான் அடிமோனை, சீர்மோனை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். முதலில் அடியை பற்றி பார்க்கலாம். முதல் அடி முதல் எழுத்தும் இரண்டாம் அடியின் முதல் எழுத்தும் ஒன்றி வருவது. திருக்குறளுக்கு சொன்னோம்ல, இரண்டு அடிகள் சொன்னோம். இங்கு இருக்கக்கூடிய முதல் அடியில் முதல் எழுத்தும் இரண்டாம் அடியின் முதல் எழுத்தும் ஒன்றி வருவதுதான் அடி மோனை அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு, இப்ப நம்முடைய செய்யுள்ல என்ன இடம் பத்தல அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், அந்த பாடல் அடுத்த லைனுக்கு வந்திருக்கோம். அப்போ இதுல இருந்து இது எல்லாமே ஒரே வரியில தான் இருந்திருக்கும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் அப்படிங்கிறது திருக்குறள் வரி. இதுல 4 சீரும் ஒரே வரிசையில் முதல் வரிசையில் தான் இருக்கும். அப்ப இது முதல் அடி. இரண்டாம் அடிங்கிறது தன்னெஞ்சு அப்படிங்கிறது. அப்ப இரண்டு அடியிலும் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு அடியிலும் தா அப்படிங்கிறது இது முதல் அடி, இது இரண்டாம் அடி. அப்போ தா தா அப்படின்னு ஒன்றி வருவதால் இதை நம்ம என்னன்னு சொல்றோம், அடி மோனை அப்படின்னு சொல்றோம். இந்த அடுத்ததா சீர்மோனை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம சொன்னோம் சீர் அப்படிங்கிறது முதல் அடியில் உள்ள ஒவ்வொரு தனி வார்த்தைகளையும் சீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதுல என்னன்னு சொல்றோம் பாருங்க, சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது சீர்மோனை. சீர்தோறும், அதுதான் சீர்தோறும். அந்த வகைக்கு தகுந்தது போல 1 3 1 4 2 3 2 4 1 2 3 இதுக்கு தகுந்தது போல அதற்கு நமக்கு என்ன பண்ணுவாங்க, அப்படி ஒன்றி வந்துச்சுன்னா அதுக்கு கீழே வகை இருக்குது. அப்போ சீர்தோறும் முதலெழுத்து ஒன்றி வருவது சீர்மோனை. அப்படிப்பட்ட ஒரு குறள் பார்க்கிறோம் அப்படின்னா, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு முதல் 4 முதல் அடி மட்டும்தான் நம்ம இங்க கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம சீர் பத்தி பேசுறதால இரண்டாம் அடிக்கு போகல. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படிங்கிறது இரண்டாவது அடி. இரண்டாவது அடிக்கு வேலை இல்லை. அப்ப முதல் அடியில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் ஒன்றி வருவது சீர்மோனை அப்படின்னு சொல்றோம். 4 வார்த்தைகள் இருக்கு. அந்த 4 வார்த்தைகளும் தூ அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரே எழுத்தால் இருக்கிறதால இதை சீர்மோனை அப்படின்னு சொல்றோம். அப்ப சீர்மோனை எத்தனை வகையா பிரிக்கிறோம் அப்படின்னா சீர்மோனையை 7 வகையாக பிரிக்கலாம்.
என்ன என்ன இணை அப்படின்னா ஒன்றாவது சீரும் இரண்டாவது சீரும் ஒன்றி வருவது இணை அப்படின்னு சொல்றோம். இணை மோனை அப்படின்னு சொல்றோம். பொழிப்பு என்றால் ஒன்றாவது சீரும் மூன்றாவது சீரும் சமமாக வருவது. சமம் மீன்ஸ் முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஒரு அப்படின்னா 1 4. கூழை என்றால் 1 2 3. கீழ்கதுவாய் என்றால் 1 2 4. மேற்கதுவாய் என்றால் 1 3 4. முற்று அப்படின்னா அந்த வரிசையில் உள்ள அந்த அடியில் உள்ள அனைத்து சீர்களும் ஒன்றி வருவது. அதாவது 4 சீர்கள், 1 2 3 4 சீர்களும் ஒன்றி வந்துச்சுன்னா அதை தான் முற்று மோனை அப்படின்னு சொல்றோம். இது 1 அப்படிங்கிறது தேவையில்லை, டைப்பிங் மிஸ்டேக், அதை பார்த்துக்கோங்க. அப்போ 1 2 3 4. முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்வது இணை 1 2, பொழிப்பு 1 3, ஒரு 1 4, கூழை 1 2 3, கீழ்கதுவாய் 1 2 4, மேற்கதுவாய் 1 3 4, முற்று அப்படிங்கிறது 1 2 3 4 அப்படிங்கிறது தான் சீர்மோனையின் 7 வகைப்படும். அப்போ முதல்ல இணை மோனை அப்படிங்கிறது பார்க்குறோம். அது இணை மோனை சொல்லிட்டோம். இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டு பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அப்படின்னா இணை அப்படின்னா 1 2 ஒன்றி வருதல். 1 2 ஒரு அடியின் முதல் இரு சீர்களிலும் வருகிற மோனை இணை மோனை. இடிப்பாறை இல்லாத 1 2 தான் ஒன்றி வரணும்னு சொன்னோம். முதல் சீரிலும் இரண்டாவது சீர்களிலும் உள்ள எழுத்து ஒன்றி வருதல் இணை மோனை. இரண்டாவதாக பொழிப்பு மோனை. பொழிப்பு மோனை அப்படின்னா என்ன சொன்னோம்? முதல் சீரும் மூன்றாவது சீரும், முதல் சீர் மூன்றாவது சீர் ஒன்றி வருதல் பொழிப்பு மோனை. ஒரு அப்படின்னா ஒன்றாவது சீரும் நான்காவது சீரும். ஏற்கனவே சொன்னது போல இங்கு இடம் பத்தாததால இது அடுத்த வரிக்கு வந்துருச்சு. இது எல்லாமே ஒரே வரி தான். அப்போ முதல் சீர் ஆ, அடுத்ததாக நான்காவது சீர் ஆ ஒன்றி வருதல் ஒரு மோனை. கூழை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா 1 2 3 ஒன்றி வருதல். முதல் சீர், இரண்டாம் சீர், மூன்றாம் சீர், இது மூன்றும் ஒன்றி வருதல் கூழை மோனை. அடுத்ததாக கீழ்கதுவாய் அப்படிங்கிறது 1 2 4 ஒன்றி வருதல். எடுத்துக்காட்டு பார்க்குறோம். என்னன்னு சொன்னோம்? 1 2 4 இந்த 4 சீர்களிலும் ஒன்றி வருதல் தான் கீழ்கதுவாய். 1 2 4 அது அப்படியே 2க்கு பதிலாக 1 3 4 அப்படின்னு வந்துச்சுன்னா அது மேற்கதுவாய். 1 3, 4. ஒன்றாவது சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர்களில் உள்ள முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அதை மேற்கதுவாய் அப்படின்னு சொல்றோம். முற்று அப்படின்னா எளிமையாவே சொல்லிடலாம். முற்று அப்படிங்கிறது ஒரு அடியில் உள்ள அனைத்தும் 4 சீர்கள் இருக்கும். அந்த 4 சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வருதல். கற்க, கசடர, கற்பவை, கற்றபின். 4 சீர்களும் முதல் எழுத்து ஒன்றி வருதல் தான் என்னன்னு சொல்றோம், முற்று மோனை அப்படின்னு சொல்றோம். இப்போ மோனை தெளிவா பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக எதுகை அப்படின்னு பார்க்க போறோம். இது எதுகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மோனை அப்படிங்கிறது முதல் எழுத்து அப்படின்னு சொன்னோம். எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல். அது சீர்களில் இருந்தாலும் சரி, அடிகளில் இருந்தாலும் சரி, இரண்டாவது எழுத்து ஒன்றி வருதல் தான் என்னன்னு சொல்றோம், எதுகை அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த எதுகையும் நம்ம 2 வகையாக பிரிக்கிறோம். மேல என்ன பார்த்தோமோ அதே தான், இதுல எந்த மாற்றமும் இல்லை. மோனைக்கு பதிலாக இங்க எதுகைன்னு வரும். அங்க எத்தனை வகையோ அத்தனை வகைக்கு தான் இங்கேயும் வரும். அதே அடி எதுகை, என்னென்ன வகைகள் 7 பார்த்தோம்ல, அங்க மோனைன்னு வரும் 7ம், இங்கு அது கூட எதுகைன்னு வரும், அவ்வளவுதான். அப்போ ஒரு பாடல் செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. எதுகை 2 வகைப்படும். அவை அடி எதுகை, சீர் எதுகை அப்படிங்கிறது. இப்போ அடி எதுகை என்னன்னு பார்க்குறோம். அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இரண்டாம் எழுத்து, சாரி இரண்டாம் எழுத்து சொல் இல்லை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல். 4 சொல் இருக்கும் மேல, அதான் சீர்னு சொன்னோம். அந்த சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகைன்னு சொன்னோம். அப்போ ஒவ்வொரு அடியிலும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதுதான் அடி எதுகைன்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு அடி அப்படிங்கும்போது என்ன சொல்லியிருந்தோம், இரண்டாம் எழுத்துன்னு சொல்லியிருந்தோமா. முதல் அடியை பார்க்குறோம். முதல் அடி எதுல இருந்து எது வரைக்கும் இருக்கும், இது வரைக்கும் இருக்கும், ஆதிங்கிறது வரைக்கும் இருக்கும், ஆதி அப்படிங்கிற வரைக்கும் இருக்கும். இதுல முதல் எழுத்து என்ன, முதல் சொல் அகர. அடுத்ததாக இரண்டாம் அடியில என்ன இருக்கும், இரண்டாம் அடியில பகவன் முதற்றே உலகுன்னு இருக்கும். அப்போ முதல் அடியில் இரண்டாம் எழுத்து என்ன, முதல் சீரில் கா. இரண்டாம் அடியில் முதல் எழுத்து என்ன, கா. அப்ப இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதா, இதுதான் என்னன்னு சொல்றோம், அடி எதுகை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக சீர் எதுகை அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் அடியில் உள்ள ஒவ்வொரு சொல்லும் ஒன்றி வருதல். சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதுதான் சீர் எதுகைன்னு சொல்றோம். அப்போ சீர் எதுகையும் 7 வகைப்படும். அப்போ இங்க என்னன்னு சொல்றோம், அங்க இணை மோனை, பொழிப்பு மோனைன்னு சொன்னோம்ல, இங்க அந்த மோனை வார்த்தையை எடுத்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் எதுகையை சேர்த்துக்கணும். அதுதான் இந்த சீர் எதுகை. இணை எதுகை, பொழிப்பு எதுகை, ஒரு எதுகை, கூழை, கீழ்க்கதுவாய், மேற்கதுவாய், முற்று, அது கூட எதுகை சேர்த்துக்கிறோம். அங்க என்ன சொன்னோம், இணைனா 1 2ன்னு சொன்னோமா, இங்கேயும் அதே போல 1 2. பொழிப்பு அப்படின்னா ஒன்னாவது ஒன்றும் மூன்றும் ஒன்றி வர வேண்டும். ஒன்றாவது சீரும் மூன்றாவது சீரும். ஒரு ஊ அப்படிங்கிறது ஒன்றாவது சீரும் நான்காவது சீரும். கூழை என்பது 1 2 3, மூன்று சீர்களும் ஒன்றி வருவது. கீழ்கதுவாய் அப்படிங்கிறது ஒன்றாவது சீர், இரண்டாவது சீர், நான்காவது சீர். மேற்கதுவாய் அப்படிங்கிறது ஒன்றாவது சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர். கீழ் அப்படின்னா 1 2 4, மேல் அப்படின்னா 1 3 4, முற்று அப்படிங்கிறது 1 2 3 4, கூழை அப்படிங்கிறது இதுல இருந்து பாருங்க, கூழை அப்படிங்கிறது 1 2 3, அது கூட 4 வந்துச்சுன்னா முற்று. அது உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்குதோ, நாம டைம் இருந்துச்சுன்னா ஒரு டைம் ஃபர்ஸ்ட் ரீடிங் போயிட்டு இருக்கோம், செகண்ட் ரிவிஷன்ல வரும்பொழுது தான் நம்ம இதை எப்படி ஷார்ட்கட்டாக படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சாதான் நம்ம ஷார்ட்கட்டாக படிக்க முடியுங்கிறதால நாம எதுக்குமே ஷார்ட்கட் சொல்லலை. முதல்ல என்னென்ன டாபிக் இருக்குது, எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிறோம். அப்போ இதற்கான எடுத்துக்காட்டு பார்க்குறோம். ஒரு அடியின் முதல் இரு சீர்களிலும் வருகிற எதுகை இணை எதுகை அப்படின்னு சொல்றோம். அதாவது 1 2, ஒன்றாவது சீரில் இரண்டாம் எழுத்தும் இரண்டாவது சீரில் இரண்டாம் எழுத்தும் ஒன்றி வருதல். இது முதல் சீர், இது இரண்டாவது சீர். அப்போ ஒன்றில் 2, இரண்டில் 2. அப்போ இதுதான் என்னன்னு சொல்றோம், இணை எதுகை. அடுத்ததாக பொழிப்பு அப்படின்னம்னா ஒன்றும் மூன்றும். இது ஒன்றாவது வார்த்தை, இது மூன்றாவது வார்த்தை. ஒன்றாவது வார்த்தையின் இரண்டாம் எழுத்தும் மூன்றாவது வார்த்தையின் இரண்டாம் எழுத்தும் ஒன்றி வருதல் பொழிப்பு எதுகை. ஒரு அப்படின்னா ஒன்னும் நான்கும். ஒழுக்கம் ழு, இழுக்கம் ழு. அப்போ ஒன்றும் நான்கும் ஒன்றி வருது ஒரு. கூழை அப்படின்னா என்ன சொன்னோம்? 1 2 3, 1 2 3 ஒன்றி வருதல் கூழை. கீழ்கதுவாய் என்ன சொன்னோம்? 1 2 4, 1 2 4 ஒன்றி வருதல் கீழ்கதுவாய் எதுகை. அடுத்ததாக மேற்கதுவாய் எதுகை பார்க்குறோம். மேற்கதுவாய் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட் 1 3 4, இதை தான் என்னன்னு சொல்றோம், மேற்கதுவாய். முற்று அப்படின்னா அந்த அடியில் உள்ள அனைத்து சீர்களும் என்னென்ன வரும்? துப்பார்க்கு இப்பு, துப்பாய, துப்பாக்கி, துப்பார்க்கு. 4 சீர்களிலும் ஒன்றி வருதல் முற்று எதுகை. அப்ப எதுகை பார்த்துட்டோம், மோனை பார்த்துட்டோம். அடுத்ததாக இறுதியாக இயைபு. இயைபு அப்படிங்கிறது நம்ம ஆங்கிலத்துல வந்து ரைமிங் வேர்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த டாபிக் படிக்கணும் அப்படின்னா நம்முடைய நடிகர் ஒருத்தர் இருக்காங்க, டி ராஜேந்தர் அப்படின்னு ஒருத்தர் நடிகர் இருக்கிறார்ல, அவருடைய படத்தை அவருடைய பேச்சு நம்ம கேட்டாங்களே தெரியும். அதுதான் இந்த இயைபு அப்படிங்கிறது. ஒவ்வொரு வார்த்தையும் சமமா கொண்டுட்டு வந்து முடிப்பார் கடைசியா.
அது நமக்கு எனக்கு சொல்ல தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா டி ராஜேந்தர் அவங்களுடைய பேட்டி வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதற்கான அவருடைய பேச்சு, இந்த தலைப்புக்கும் அவருடைய பேச்சுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம அந்த இயைபுன்னா என்னன்னு சொல்லிடுவோம். ஒரு பாடல் செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ அடி இறுதியில் ஓர் எழுத்தோ பல எழுத்துக்களோ ஒன்றி வருவது இயைபு. இதுதான். அதாவது ஒரு எழுத்தோ எதுல சொல்றோம், ஒரு செய்யுள்ள அடிகளிலோ சீர்களிலோ எங்க வேணாலும் சொல்லலாம். அடி சீர், இறுதி எழுத்து அல்லது இறுதி சொல் ஒன்றி வருவது என்னன்னு சொல்றாங்க, இயைபு அப்படின்னு சொல்றோம். ஆங்கிலத்தில் ரைமிங். நந்தவனத்திலோர் ஆண்டி, ஆண்டின்னு முடியுதுங்களா? இது அடுத்த வரி. அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, பாருங்க, ராண்டி வேண்டி முடியுதுங்களா? இதான் இயைபுன்னு சொல்றோம். அடுத்தது கொண்டு வந்தான் ஒரு தோண்டி வருதா, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. எல்லாமே டி டீன்னு முடியுதுங்களா? இந்த இண்டி இண்டின்னு முடியுது. இதில் இண்டி என்ற எழுத்துக்கள் ஒன்றி வருகின்றன. இதுதான். அப்ப இந்த இயைபையே ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். அந்த இயைபு எப்படி பிரிக்கிறோம்னா அடி இயைபு, சீர் இயைபு. அடியிலையும் ஒன்றி வரலாம், சீர்களிலும் ஒன்றி வரலாம். அடிதோறும் இறுதி எழுத்து அல்லது அசை சொல் ஆகியன ஒன்றி வருவது அடி இயைபு எனப்படும். கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும். இப்போ இது மேலே 4 சீர்கள் இருக்கு, கீழே 3 சீர்கள் இருக்கு. அப்போ இதை நம்ம என்ன தலைப்புல பார்த்தோம்? அடி. அடி அப்படிங்கும்போது முதல் அடியில் கடைசி எழுத்தும் இரண்டாவது அடியில் கடைசி எழுத்தும் ஒன்றி வருதல் தான் என்னன்னு சொல்றோம், அடி இயைபு. அடி இயைபு. அடுத்தது இதுக்கு ஆப்போசிட் சீர் இயைபு. இரண்டாவதாக ஓர் அடியில் இருக்கும் சீர்களின் இறுதி எழுத்து முதலாயின ஒன்றி ஒன்றி இயைபு வருமாறு தொடுப்பது சீர் இயைபு எனப்படும். இயைபு வருமாறு தொடுப்பது சீர் இயைபு எனப்படும். இந்த சீர் இயைபும் அதே போலதான் 7 வகையாக பிரிக்கிறோம். அங்க என்ன பார்த்தோமோ அதே தான். இணை 1 3, பொழிப்பு 1 3, சரி இணை 1 2, பொழிப்பு 1 3, ஒரு 1 4, கூழை 1 2 3, கீழ்கதுவாய் 1 2 4, மேற்கதுவாய் 1 3 4, முற்று 1 2 3 4. அப்போ எதுகையிலையும் இந்த 7 வகை இருந்துச்சு, மோனையிலையும் இந்த 7 வகை இருந்துச்சு, கூழையிலையும் சாரி எய்பு தொடையிலையும் இந்த 7 வகைகள் இருக்கு.
அப்போ இதற்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? இணை இயைபு அப்படின்னா ஒன்றாவது இரண்டாவது, ஒன்றாவது இரண்டாவது சீர். இங்க பாருங்க, இது ஒன்று. சரி, நம்ம ஒன்றுக்கு பார்க்கணுமா? மேலே இருக்கு. ஒன்றாவது சீர் என்னது? ஒன்றும் இரண்டும் சொன்னோமா? இணை இயைபு, அதாவது இணை இயைபுன்னா ஒன்றாவது சொல்லின் இறுதி எழுத்தும் இரண்டாவது சொல்லின் இறுதி எழுத்தும் ஒன்றி வருதல், அதுதான் இணை இயைபு அப்படின்னு சொல்றோம். அப்ப நாம மோனை அப்படிங்கும்பொழுது முதல் எழுத்து ஒன்றாவது முதல் எழுத்தும் இரண்டாவது சொல்லின் முதல் எழுத்தும் ஒன்றி வந்துச்சுன்னா அதை என்னன்னு சொன்னோம்? சீர்மோனை அப்படின்னு சொன்னோம். அதே ஒன்றாவது எழுத்தின் முதல் எழுத்து, ஒன்றாவது சொல்லின் முதல் எழுத்தும் அடுத்த அடியில் வந்தால் அடுத்த அடியில் உள்ள முதல் எழுத்து ஒன்று இருந்ததுன்னா அது அடி எதுகைன்னு சொன்னோம். இப்போ நாம இயைபு படிக்கிறதால அந்த கடைசி எழுத்து ஒன்றி வரணும்னு சொல்றோம். ஒன்றாவது சொல்லின் கடைசி எழுத்தும் இரண்டாவது சொல்லின் கடைசி எழுத்தும் ஒன்றி வருதல் எப்படி இருக்கும்? இணை இயைபுன்னு சொல்றோம். இதுல எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா எடுத்துக்காட்டுல தவறு இருக்கு, அது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஒன்றாவது சொல்லின் இறுதி எழுத்து எது? இன் வருதுங்களா? இரண்டாவது சொல்லின் இறுதி எழுத்து என்ன இருக்கு? இம். இங்க அப்போ ரெண்டுமே தவறா இருக்கு. என்னன்னு வரணும்? ஒன்றி வரணும். அப்போ இதுல ஏதோ டைப்பிங் மிஸ்டேக் இருக்குது, இதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் டெஃபினேஷன் படி, வரையறைப்படி என்ன சொல்றோம்? ஒன்றாவது சொல்லின் இறுதி எழுத்தும் இரண்டாவது சொல்லின் இறுதி எழுத்தும் ஒன்றி வருதல், அதுதான் என்னன்னு சொன்னோம்? இணை இயைபு அப்படின்னு சொல்றோம். அப்ப இரண்டாவதாக பொழிப்பு இயைபு. பொழிப்புன்னா என்னன்னு சொன்னோம்? ஒன்றும் மூன்றும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஒன்றாவது மூன்றாவது வருதுங்களா? இப்போ இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த மிஸ்டேக் என்னன்னு தெரியும். ஒன்றாவது சொல்லின் இறுதி எழுத்தும் மூன்றாவது சொல்லின் இறுதி எழுத்தும் ஒன்றி வருதல் அயலே முத்துரல் மணலே அப்படிங்கிறது. அடுத்தது ஒரு, மூன்றாவதாக ஒரு, இது வந்து ஒன்றும் நான்கும், ஒரு முதல் சொல்லின் இறுதி எழுத்தும் நான்காவது சொல்லின் இறுதி எழுத்தும். அப்போ முதல் சொல்லின் இறுதி எழுத்து என்ன? லே. நான்காவது சொல்லின் இறுதி எழுத்து என்ன? லே. அப்போ இதுதான் ஒரு இயைபு. கூழை அப்படின்னா 1 2 3ன்னு சொன்னோமா? அப்போ 1 2 3 இது கூழை. கீழ்கதுவைனா என்ன சொன்னோம்? 1 2 4 சொன்னோமா? எடுத்துக்காட்டுல 1 2 4 இவை ஒன்றி வருதல் தான் என்னன்னு சொல்றோம், கீழ்கதுவாய். மேற்கதுவாய் என்ன சொன்னோம்? 1 3 4, 1 3 4.
அதாவது 1, 3, 4 உள்ள கடைசி சொல் லே அப்படிங்கிறது ஒன்றி வந்துச்சுன்னா அதை தான் மேற்கதுவாய் அப்படின்னு சொல்றோம். முற்று இயைபு அப்படின்னா ஒவ்வொரு சொல்லின் கடைசி எழுத்தும் ஒன்றி வருதா, லே லே லே, இதுதான் முற்று இயைபு அப்படின்னு சொல்றோம். அப்போ நாம இது வரைக்கும் TNPSC Group 4 preparation syllabus wise டாபிக்ல இலக்கண பகுதி, பொது தமிழில் இலக்கண பகுதி 1 முதல் 20 வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம சேனல்ல நம்மளுடைய அகாடமிக்கில் நாம ப்ரிப்பேர் பண்ணின மெட்டீரியல் தான் இது. Tamil Nadu text book corporation books அடிப்படையாக வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வெளியில இருந்தும் கூடுதல் தகவலும் கொடுத்துருக்குறோம். இந்த 300 பக்கங்களை உடைய இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து நாங்கள் மாணவர்களுக்காக 300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, நம்மளுடைய மெட்டீரியல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல் உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவோ மெயில் மூலியமாகவோ அனுப்பி வைக்கிறோம். அடுத்ததாக நாம் இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா TNPSC தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையுள்ள தமிழ் பாடக்குறிப்புகள் அதையும் நாம் தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதையும் நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதையும் பார்த்து பயன்பெறலாம். அந்த தமிழ் பாடக்குறிப்பானது டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு 30 மதிப்பெண்கள் அதிலிருந்து வருது. அப்போ ஆசிரியர் தகுதி தேர்வுக்கும் தேவைப்படுகிறது. எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கட்டாயமாக்குனதால அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் இந்த 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்பு தேவைப்படுகிறது. அடுத்ததாக செகண்ட் கிரேட் டீச்சர் அந்த போஸ்டிங்கும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் 30 மதிப்பெண்கள் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்பிலிருந்து தான் கேட்குறாங்க. அவங்களுக்கும் இது பயனுடையதாக இருக்கும். இது எல்லாமே நம்ம தனித்தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தனி பிளேலிஸ்ட் இருக்கு, அதை நீங்கள் போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுலேருந்து பிளே ஆகும். அடுத்ததாக இந்த இது கூட சைடாக நம்ம அடுத்தது ஆரம்பிக்க போகிறது பொது தமிழில் பகுதி ஆ இலக்கியம் பார்க்க போகிறோம். இப்போ இலக்கணம் முடிச்சிட்டோம், இலக்கியம் பார்க்க போகிறோம். அது கூட சைடாகவே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகளும் பார்க்க போகிறோம், ஆப்டிடியூடும் பார்க்க போகிறோம். ஆப்டிடியூடுக்கு வந்து மெட்டீரியல் சிறப்பாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஆப்டிடியூடும் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுடைய ஒத்துழைப்பை எங்கள் அகாடமிக்கு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து தாருங்க. எங்களுடைய மெட்டீரியல் இன்னும் மாணவர்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கம்மி விலையில கூட கொடுக்கறதுக்காக நாங்கள் முடிவு செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த நேரத்திலும் உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.